Hi students, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா CMOS transistor அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எதுக்காண்டி பார்க்குறோம் அப்படின்னா, நீங்கள் லாஜிக் கேட்ஸ் படிச்சிருப்பீங்க, அண்டு அப்புறம் ஆர் கேட் படிச்சிருப்பீங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் 0 0 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ப்ராசஸ் பண்ணி 0ன்னு கொடுக்கும். இது ஆர் கேட்டில் 0 0 கொடுத்தீங்கன்னா 0 பண்ணும். ஆப்ரேஷன் என்ன அப்படின்னா, அண்டு கேட்டுக்கு என்ன ஆப்ரேஷன்னா டாட் ப்ராடக்ட், அதனால 0. ஆர் கேட்டுக்கு அடிஷன் ஆப்ரேஷன் பண்ணுது. ஓகேங்களா? இப்போ 0 1 1 கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே 0 தான். ஆனால் அங்கே 0 1 1 கொடுத்தீங்கன்னா 1. இது எப்படி ப்ராசஸ் பண்ணுது, அதுக்குள்ளே என்ன இருக்குது, அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா இந்த டிரான்சிஸ்டர் இருக்குது. இந்த டிரான்சிஸ்டரை யூஸ் பண்ணி நம்ம சில சர்க்யூட் ஃபார்ம் பண்ணி வச்சுருப்போம். அது என்ன சர்க்யூட் அப்படிங்கிறத லேர்ன் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது பார்த்தீங்கன்னா பி டைப் டிரான்சிஸ்டர், இது என் டைப் டிரான்சிஸ்டர். என்ன டிஃப்ரெண்ட் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த பப்புள் இருந்துச்சு அப்படின்னா அது பி டைப் டிரான்சிஸ்டர், இந்த பப்புள் இல்லை அப்படின்னா அது என் டைப் டிரான்சிஸ்டர். ஓகேங்களா? இந்த பப்புள் இருக்கிற பகுதி வந்து கேட்டு, இந்த இது வந்து பப்புள் இல்லாத பகுதி வந்து கேட்டு. ஓகேங்களா? இந்த கோடு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதி வந்து கேட்டை இண்டிகேட் பண்ணும். மேலே இருக்கிறது சோர்ஸு, கீழே இருக்கிற ட்ரெயின். இங்கேயும் அதே தான், மேலே இருக்கிற கேட்டு, கீழே இருக்கிற ட்ரெயின். பப்புள் இருந்தால் அது பி டைப் டிரான்சிஸ்டர், பப்புள் இல்லை அப்படின்னா அது என் டைப் டிரான்சிஸ்டர். இந்த ரெண்டும் எப்படி ஆப்ரேட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த கேட்டில் 0 வோல்டேஜ் கொடுத்தீங்கன்னா பி டைப் டிரான்சிஸ்டர் வந்து ஆன் ஆகும். இந்த கேட்டில் 1 கொடுத்தீங்க அப்படின்னா பி டைப் டிரான்சிஸ்டர் வந்து ஆஃப் ஆகும். எது? பி டைப் டிரான்சிஸ்டரில். அதுக்கு ஆப்போசிட் தான் இந்த என் டைப் டிரான்சிஸ்டர். கேட்டில் 0 கொடுத்தீங்க அப்படின்னா என் டைப் டிரான்சிஸ்டர் வந்து ஆஃப். கேட்டில் 1 கொடுத்தீங்க அப்படின்னா என் டைப் டிரான்சிஸ்டர் ஆன். இந்த 0 and 1னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வோல்டேஜ். பொதுவாக டிரான்சிஸ்டரில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று பிஜேடி, இன்னொன்று FET, bipolar junction transistor, field effect transistor. இந்த பிஜேடி டிரான்சிஸ்டர் என்ன பண்ணும் அப்படின்னா அது கரண்ட் கண்ட்ரோல் டிவைஸ். இந்த ஃபெட் அப்படிங்கிறது வோல்டேஜ் கண்ட்ரோல் டிவைஸ். ஓகே, இந்த 0 அப்படின்னா கிரவுண்ட் வோல்டேஜ், இந்த 1 அப்படின்னா சப்ளை வோல்டேஜ். புரிஞ்சுங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது not gate. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அது என்னன்னா இன்வெர்டர் கேட். என்ன கேட்டு? Inverter gate. Okay, இதோட சிம்பிள் இந்த கேட்டோட சிம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் அந்த சிம்பிள். 0 கொடுத்தீங்க அப்படின்னா 1 வரும், 1 கொடுத்தீங்க அப்படின்னா 0 வரும். அது எப்படி பண்ணுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த கேட்டுக்குள்ள என்ன சர்க்யூட் இருக்கு அப்படின்னா, இது கிரவுண்டு, இது அவுட்புட். ஓகேங்களா? இது VCC supply voltage. Okay, இது சோர்ஸு, இது ட்ரெயினு, இது ட்ரெயினு, இது சோர்ஸு, இது கேட்டு, இது கேட்டு. இது பி டைப் டிரான்சிஸ்டர், இது என் டைப் டிரான்சிஸ்டர். ஓகேங்களா? இப்போ கேட்டில் இன்புட்டில் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா 0 அப்படின்னு இன்புட் கொடுக்குறேன். இன்புட் கொடுத்தோடனே பி டைப் டிரான்சிஸ்டருக்கும் போகும், என் டைப் டிரான்சிஸ்டருக்கும் போகும். ஓகேங்களா? பி டைப் டிரான்சிஸ்டருக்கு 0 போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஆன் ஆயிரும். என் டைப் டிரான்சிஸ்டருக்கு 0 போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா 1 மினிட். என் டைப் டிரான்சிஸ்டருக்கு 0 இன்புட் போகிறப்ப ஆஃப். ஓகேங்களா? இந்த ஃபர்ஸ்ட் பி டைப் டிரான்சிஸ்டர் 0 கொடுக்குறப்ப ஆன் ஆயிருச்சு. அப்போ இந்த பவர் சப்ளை வோல்டேஜ் என்ன ஆகும் அப்படின்னா இந்த அவுட்புட் வழியாக வெளியே வந்துடும். அப்போ அவுட்புட்டு 1. ஓகேங்களா? அப்போ 0 கொடுத்தீங்கன்னா 1 வருது. அடுத்து 1 கொடுப்போம். ஓகேங்களா? இப்போ என்ன செய்யறேன்னா 1 கொடுக்குறேன். P type transistor வந்து on, sorry off. N type transistor வந்து ஆன். இப்போ சப்ளை வோல்டேஜ் இந்த டிரான்சிஸ்டர் வழியாக வெளியே வரல. அப்போ 0 கொடுத்தீங்கன்னா 1 கொடுத்தீங்கன்னா அவுட்புட்டு 0. ஓகேங்களா? ஸோ இது என்ன கேட்டு? இதுதான் நாட் கேட்டுக்குள்ள இருக்கிற டிரான்சிஸ்டர் சர்க்கியூட். இன்னொரு சர்க்கியூட் பேர் என்னன்னா இதுக்கு பேர் தான் இன்வெர்டர் சர்க்கியூட். ஓகேங்களா? ஒரு 1 மினிட். 0 கொடுத்தீங்கன்னா 1ஆ கன்வெர்ட் பண்ணுது. இதுக்கு எத்தனை இன்புட் இருக்கு? ஒரு இன்புட் தான் இருக்கு. ஸோ அதனால இந்த கேட்டுக்கு பேர், இந்த நாட் கேட்டுக்கு இன்னொரு பேர் என்னன்னா யுனேரி கேட்டு. என்ன கேட்டு? யுனேரி கேட்டு. ஓகே, அவ்வளோதான். நாட் கேட்டுக்கு இன்னொரு பேர் என்னது? யுனேரி கேட்டு. ஏன் இந்த யுனேரி கேட்டுன்னு சொல்றேன்னா 1 இன்புட்டு தான் இருக்கு, அதனால 1 இன்புட் இருந்தால் என்ன கேட்டது? யுனேரி கேட்டு. இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பார்க்க போறது பைனரி கேட்டு.
அடுத்து பார்க்க போகிறது பைனரி கேட். 1 மினிட். இது VCC. இந்த கேட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு வந்து பி டைப் டிரான்சிஸ்டர் இருக்குது. அது ரெண்டுக்குமே கம்பைன் பண்ணி என்ன கொடுக்குறேன், voltage power supply voltage கொடுக்குறேன். அடுத்து அதிலிருந்து அவுட்புட் எடுக்கிறேன். கீழே வந்து ரெண்டு என் டைப் டிரான்சிஸ்டர். சரி, ஓகே. இந்த பைனரி கேட்டில் ரெண்டு இன்புட் இருக்குது. இப்போ ஏ வந்து 0 0ன்னு கொடுக்குறேன். 0 0ன்னு கொடுத்தீங்க அப்படின்னா இங்கேயும் 0 0 0 0 கொடுத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும், இது ஆன் ஆகும். பி டைப் டிரான்சிஸ்டர் வந்து ஆன் ஆகும். என் டைப் டிரான்சிஸ்டர் வந்து ஆஃப். ஓகேங்களா? அப்போ 0 0ன்னு கொடுத்தீங்கன்னா அவுட்புட் என்ன வருது, 1ன்னு வருது. ஏ பி அவுட், இது இன்புட்டு, இது அவுட்புட்டு, 1ன்னு வருது. ஓகேங்களா? அடுத்து 0 1ன்னு கொடுப்போம். A0 P1 A0 P1. 0ன்னு கொடுத்தீங்கன்னா பி டைப் டிரான்சிஸ்டர் வந்து ஆன், 1ன்னு கொடுத்தீங்கன்னா பி டைப் டிரான்சிஸ்டர் வந்து ஆஃப். இங்கே 0ன்னு கொடுத்தீங்கன்னா என் டைப் டிரான்சிஸ்டர் வந்து என்னது, ஆஃப். 1ன்னு கொடுத்தீங்கன்னா என் டைப் டிரான்சிஸ்டர் வந்து ஆன். இப்பையும் இந்த சப்ளை வோல்டேஜ் என்ன வருது, இந்த கேட்டு வழியாக வெளியே போயிடுது. ஏன் கீழே வரல அப்படின்னா இந்த டிரான்சிஸ்டர் வந்து ஆஃப், என் டிரான்சிஸ்டர் வந்து ஆஃப். ஏன்னா 0 கொடுக்குறோம், அதனால் ஆஃப். 0 1 கொடுத்தீங்கன்னா அவுட்புட்டும் 1. அப்போ 1 0 கொடுத்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டு. உங்களுக்கு காமிக்கிறேன், உங்களுக்கு தெளிவாக புரியும்.
1 0 1 0. 1னா பி டைப் டிரான்சிஸ்டர் வந்து ஆஃப், 0னா பி டைப் டிரான்சிஸ்டர் வந்து ஆன். 1னா என் டைப் டிரான்சிஸ்டர் வந்து ஆன், 0னா P type transistor N type transistor வந்து ஆஃப். ஓகேங்களா? இப்போ பவர் சப்ளை இந்த கேட்டு வெளியே போகும், இந்த கேட்டில் வரும். ஆனால் இங்கே கேட்டு வந்து ரெண்டாவது கேட்டு வந்து ஓப்பனில் இருக்குது, அதனால வெளியே போக முடியாது. ஸோ என்ன பண்ணணும்னா இந்த அவுட் வழியாக வெளியே வந்துடும். அப்போ 1 0 கொடுத்தீங்கன்னா அவுட்புட்டு 1. சரி, அடுத்து 1 1 கொடுப்போம். 1 1 கொடுத்தீங்கன்னா P type transistor off, P type transistor வந்து ஆஃப், ஆனால் என் டைப் டிரான்சிஸ்டர் ஃபுல்லாக ஆன். ஸோ 1 1 கொடுத்தீங்கன்னா இந்த சப்ளை வோல்டேஜ் கீழவே வராது. ஸோ 0. இது என்ன கேட்டு? இதுதான் NAND gate. NAND gate. Okay, இந்த கேட்டோட சிம்பிள் எப்படி இருக்கும்? பபுள் இருக்கும். A B out. So இதில் என்ன இருக்கு? எத்தனை இன்புட் இருக்கு? 2 இன்புட் இருக்கு. ஸோ அதனால் இந்த நாண்ட் கேட்டை பைனரி கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யூனிவர்சல் கேட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கேட்டை வச்சு எல்லா கேட்டுமே நம்ம என்ன செஞ்சிடலாம், ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? அதை நாளைக்கு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.